ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு மாதமும் கிரகங்களின் நிலைகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தில் நிகழும் கிரக பெயர்ச்சிகளால் பல மங்களகரமான யோகங்கள் உருவாக உள்ளன. இந்த யோகங்களால் டிசம்பர் மாதமானது மேசராசி முதல் மீனராசி வரையிலான பன்னெண்டு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்ள ஆவலாக உள்ளதா? கீழே பன்னெண்டு ராசிக்காரர்களும் டிசம்பர் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகிறார்கள் என டிசம்பர் மாத ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம் வாருங்கள். விருச்சிகம் ராசி. விருச்சிக ராசி அன்பர்களே, டிசம்பர் மாதத்தில் தொழில் ரீதியாக சுமாரான பலன்களையே பெறுவீர்கள். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உங்களுக்கு உங்கள் துணைக்கும் இடையே அன்பை அதிகரிக்கும். வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். இருவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நிதிநிலை சிறப்பாக இருக்கும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் பெரிய உடல்நல பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. பொதுவான பலன்கள். பணியிட சூழல் மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கும். அதிக வேலை பளு காரணமாக பணிகளை முடிப்பதில் சற்று தாமதம் இருக்கலாம். என்றாலும் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். நீங்கள் ஆர்வமுடனும் ஊக்கமுடனும் பணியாற்றுவீர்கள். என்றாலும் சற்று தாமதமாக மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். தொழில் தொடங்க திட்டமிட்டுள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்கள் தொழிலை தொடங்க இது ஒரு சிறந்த நேரம். இந்த மாதம் கூட்டு தொழிலில் இருக்காதீர்கள். தொழிலை விரிவுபடுத்த எண்ணம் இருந்தால் இன்னும் சற்று காலம் பொறுமையாக இருக்க வேண்டும். திருமணமான தம்பதிகள் இந்த மாதம் நல்ல தருணங்களை அனுபவித்து மகிழலாம். இல்லற வாழ்வில் மகிழ்ச்சி இருக்கும். என்றாலும் சில சமயங்களில் மோதல்களை சந்திக்க நேரிடலாம். எனவே உங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. இந்த மாதம் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மேலும் இந்த மாதம் மதிப்புமிக்க நினைவுகளை கொண்டு வர போகிறது. நீங்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். விருச்சிக ராசி மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வார்கள். நன்றாக படித்து தங்கள் கல்வி இலக்குகளை அடைவதற்கான நேரமாக இருக்கும் நேரமாக இந்த மாதம் உள்ளது. குடும்ப உறவு. இந்த மாதம் காதலர்கள் ஒன்றாக இருக்க வாய்ப்புகள் கிட்டும் என்றாலும் இருவருக்கும் இடையே சில கருத்து வேறுபாடுகள் எழலாம். எனவே சச்சரவுகளை தவிர்க்க வேண்டும். பரஸ்பர பரஸ்பரம் பொறுமையாக இருப்பது முக்கியம். கணவன் மனைவி இந்த மாதம் சிறந்த தருணங்களை அனுபவிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஒன்றாக இணைந்து வெளியிடங்களுக்கு சென்று மகிழலாம். வீட்டில் இருக்கும் வயது மூத்தவர்களுடனான உறவு சிறப்பாக இருக்கும். ஆனால் குழந்தைகளுடனான உறவு சில சவால்களை சந்திக்க நேரலாம். அவர்களை பொறுமையாக கையாள்வது நல்லது. திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். நிதிநிலை. இந்த மாதம் உங்கள் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணப்படும். உங்கள் வருமானம் உயரும். நீங்கள் கணிசமாக பணத்தை சேமிப்பீர்கள். இது உங்கள் பணத்தை நிர்வகிப்பதில் சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்பதை குறிக்கும். உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடமிருந்து உங்கள் நல்ல ஆதரவு கிட்டும். அதன் மூலம் உங்கள் நிதிநிலை ஏற்றம் காணலாம். இந்த மாதம் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எனவே நீங்கள் புதிய முதலீடுகளை மேற்கொள்ள இது நல்ல நேரம். பிறருக்கு கடன் கொடுக்கும் எண்ணம் இருந்தால் உங்கள் முடிவை பற்றி ஒன்றிற்கு இருமுறை யோசித்து புத்திசாலித்தனமாக இருக்கும். கடன் வாங்குவதற்கு நேரம் இப்போது சாதகமாக தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக உங்கள் நிதிக்கான கண்ணோட்டம் பிரகாசமாக உள்ளது. சரியான தேர்வுகள் மூலம் நீங்கள் பெரிய விஷயங்களை அடைய முடியும். உங்கள் நிதிநிலை மேம்பட பிரகஸ்பதி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். உத்தியோகம். இந்த மாதம் உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரத்தை பெறுவீர்கள். என்றாலும் அது கிடைக்க சற்று தாமதம் ஆகலாம். நிர்வாகம் உங்களின் செயல்திறனை மதிப்பாய்வு செய்வதற்கும் உங்களின் முயற்சிகளை மதிப்பிடுவதற்கும் நேரம் எடுத்துக்கொள்ளலாம். உங்களின் அர்ப்பணிப்பான பங்களிப்புக்கான பாராட்டு உடனடியாக கிடைக்காது என்றாலும் நீங்கள் கவனம் செலுத்த கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டியது அவசியம். தனியார் துறையில் பணிபுரியும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இது வேலையில் மகிழ்ச்சி தரும் காலமாக இருக்கும். அவர்கள் தங்கள் பணிகளில் திருப்தி காண்பது மட்டுமல்லாமல் அவர்கள் தங்கள் அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிக்கான நன்மதிப்பை பெறுவார்கள். அவர்களின் கடின உழைப்பு கவனிக்கப்படாமல் போகாது. மேலும் அவர்கள் தங்கள் உழைப்பின் முடிவுகளில் மகிழ்ச்சி அடையலாம். ஐடி துறையில் உள்ள விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான முன்னேற்றங்களை அனுபவிப்பீர்கள். அவர்களின் யோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் நிர்வாகத்தின் ஆதரவை பெறும். இது ஒரு கூட்டு மற்றும் ஊக்கமளிக்கும் பணி சூழலுக்கும் வழிவகுக்கும். சக ஊழியர்களும் அவர்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். குழு பணியின் வலுவான உணர்வை உருவாக்குவார்கள். இது வேலையில் அவர்களின் ஒட்டுமொத்த அனுபவத்தை மேம்படுத்தும். ஆசிரியர் தொழிலில் உள்ள விருச்சிக ராசியினருக்கு நம்பிக்கை தரும் போக்கு உருவாகும். அவர்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியும். ஊதிய உயர்வு சாத்தியமாகும். அவர்களின் திறன்கள் மற்றும் பங்களிப்புகள் அங்கீகரிக்கப்படுவதால் இந்த காலம் அவர்களின் வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்கும். சுகாதாரத்துறையில் விருச்சிக ராசிக்காரர்கள் தங்கள் பணியில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் அவர்களின் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் பெற தேவையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். சக ஊழியர்களுடனான மோதல்களை தவிர்ப்பது அவர்களுக்கு முக்கியம். ஏனெனில் இந்த நேரத்தில் ஒத்துழைப்பு அவர்களுக்கு வெற்றிக்கு முக்கியமாக இருக்கும். வக்கீல் தொழிலில் பணிபுரியும் நண்பர்கள் தங்கள் வாடிக்கையாளர்களிடமிருந்து குறிப்பிடத்தக்க வெகுமதிகளை அறுவடை செய்ய எதிர்பார்க்கலாம். ஆயினும் கூட முக்கியமான நீதிமன்ற வழக்குகளில் அவர்கள் தாமதத்தை சந்திக்க நேரிடும். அவர்கள் சட்டப்பூர்வ செயல்முறைகளை வழிநடத்தும் போது பொறுமை அவசியம். சினிமா துறை மற்றும் ஊடகத்துறையில் ஈடுபாடு கொண்ட விருச்சிகராசிக்காரர்களுக்கு இது பிரகாசமாக ஜொலிக்கும் காலம். அவர்களின் முயற்சிகள் கவனத்தை ஈர்க்கும். மேலும் அவர்கள் செல்வாக்கு செலுத்துபவர்கள் மற்றும் பார்வையாளர்களிடையே அடையாளம் காணக்கூடிய நபர்களாக மாறலாம். தொழில்துறையில் அவர்கள் அரிய பங்களிப்புக்கான சாத்தியமான விருதுகள் மற்றும் அங்கீகாரம் உட்பட அவர்களின் உழைப்பின் பலனை அவர்கள் அனுபவிக்கும் தருணம் இது. உத்தியோகத்தில் மேன்மை பெற சூரியன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். தொழில் புதிய தொழில் தொடங்க நினைக்கும் விருச்சிகராசி அன்பர்கள் இந்த மாதம் அதற்கு சாதகமாக இருப்பதை காணலாம். என்றாலும் இந்த மாதம் கூட்டு தொழில் சிறக்காது. ஏற்கனவே தொழில் செய்பவர்கள் இந்த மாதம் தொழில் விரிவாக்கத்திற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஆரோக்கியம். இந்த மாதம் உங்கள் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். என்றாலும் சளி, பருக்கள் மற்றும் கால்வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் நீங்கள் சந்திக்க நேரிடும். தகுந்த நேரத்தில் தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து கொள்ள முடியும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட அங்காரகன் பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மாணவர்கள் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வார்கள். அவர்கள் தங்கள் கல்வி இலக்குகளை அடைவதற்கான நேரம் இது. அவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் பேராசிரியர்களிடமிருந்து சிறந்த ஆதரவை பெறலாம். முதுகலை மாணவர்கள் தங்கள் திட்டங்கள் மற்றும் வளாக வேலைவாய்ப்புகளில் கல்வி நிர்வாகத்தின் பெரும் ஆதரவை பெறுவார்கள். உங்கள் முன்னேற்றத்திற்கு இந்த மாதம் உங்கள் முன்னேற்றத்திற்கு இந்த மாதத்தை பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் வெற்றி காணலாம். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்கள் ஆய்வறிக்கையை முடிக்க இது சரியான நேரம். கல்லூரி நிர்வாகத்தினரின் ஆதரவை பெறலாம். கல்வியில் சிறந்து விளங்க சனி பூஜை மேற்கொண்டால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.